ஹாய், இது சாட்டர்டே minivlog. நேற்று புரட்டாசி சாமி கும்பிடணுங்கிறதுனாலவே காலையில் எந்திரிச்சதுமே வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 11:30க்குள்ளவே எல்லா வேலையும் முடிச்சிடலான்ட்டு தான் நினச்சேன். ஏன்னா அது முடிச்சு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ணலான்ட்டு. அப்போ தான் இவர் சொன்னார், நான் எல்லாமே அபிஷேகமெல்லாம் பண்ணி கொடுக்குறேன், நீ மட்டும் கிச்சன் ஒர்க் மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னாரு. ஓகே, ரொம்ப thanks அப்படின்ட்டு அவருக்கு காலையிலேயே ஒரு காஃபியெல்லாம் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவும் என் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ண அவள் கிளாஸுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம். அதனாலவே எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரியே இருந்துச்சு. ஒரு 11:30 12 ஓ கிளாக்குள்ளேயே சமையல் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். உளுந்து வடை, சுண்டல், புளி சாதம், லெமன் சாதம், அது மாதிரி சக்கரை பொங்கல், தேங்காய் சாதம், தயிர் சாதம், பாயசம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஒரு 1 ஓ கிளாக்குள்ளேயே நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என் கூட எல்லாருமே சேர்ந்து நேற்று விரதம் இருந்தாங்க. எல்லா வருஷமும் நான் மட்டும்தான் இருப்பேன், இந்த வருஷம் எல்லாருமே இருந்தாங்க. சரி, அவங்களுக்கு பசிக்குண்டு சீக்கிரமாகவே நான் அவங்களுக்கு சாமி கும்பிட்டு சாப்பாடு கொடுத்துட்டேன். அப்போ இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.